ஹலோ மக்களே, நான் மணிகண்டன் ஃப்ரம் இது நல்ல யோசனை. நல்ல சூப்பரான ஒரு கருணக்கிழங்கு மசியல் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இங்கே வந்து கடுகு பொரிஞ்சிட்ருக்கு. அதோட கொஞ்சம் வந்து சின்ன வெங்காயமும் கொஞ்சம் நிறையா சின்ன வெங்காயமும் சோம்பும் போட்டு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்க்கலாம். கடுகு பொரிஞ்ச உடனே இந்த சோம்பும் சின்ன வெங்காயத்தையும் போட்டுட்டு வணக்குவோம். மக்களே, அப்படி நம்ம வந்து இந்த கருணக்கிழங்கு மசியல் வந்து கிட்டத்தட்ட இந்த கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க இந்த கருணக்கிழங்கு தூக்கி கொட்டி ஒரு கொதி வந்துருச்சுன்னா கருவேப்பிலை போட்டு இறக்கிடலாம். ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஏதாச்சும் இப்போ சுண்டக்காய் வத்தல், அப்படி இல்லைன்னா மணத்தக்காளி வத்தல் ஏதாச்சும் போட்டோம்னா புளிக்குழம்பாயிரும். ஸோ இன்றைக்கி வந்து நான் நம்ம கருணக்கிழங்கு வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரியும் இல்லாமல் குழம்பு மாதிரியும் இல்லாமல் அப்படியே மசியல் மாதிரி ரெடி பண்ணணுன்னு தான் கொஞ்சம் திக்காக கிரேவி ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப நாள் ஆயிடுச்சு இப்படி சாப்பிட்டு, அதனால் ஸோ சூப்பராக இருக்கும். எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ ஒன்றுமே இல்லை, எண்ணெய், கடுகு, சோம்பு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் தாளிச்சிட்டு தக்காளியை நல்லா பியூரியாக அரைச்சி நல்லா சேர்த்து நல்லா வதக்கிட்டு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி வதக்குனதுக்கப்புறம் புளி கரைசலில் வந்து தேவையான அளவுக்கு புளி எடுத்துகிட்டு அதில் வந்து குழம்பு மிளகாத்தூளும் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா இது மாதிரி நல்லா கிரேவி வந்து நல்லா அந்த பச்சை வாசனை போய் நல்லா கொதித்து வர்ற அளவுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு, ஸோ அதுக்கப்புறம் நம்மளுடைய ஹீரோவை உள்ளே இறக்கிடணும். உள்ளே இறக்கிட்டு நல்லா மசிச்சு நல்லா கிண்டி விட்டுட்டோம்னா, ஏன்னா கிழங்கு நல்லா ஆல்ரெடி வெந்தது தான். ஸோ இப்போ வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு பார்ப்போம். மக்களே, அப்படி நம்மளுடைய கருணக்கிழங்கு மசியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சிம்பிள் அண்ட் டெலிஷியஸ் கருணக்கிழங்கு மசியல் ரெடி ஆயிடுச்சு. ஸோ நான் டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டேன். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே சூப்பராக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது. ஸோ சாப்பாடில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஸோ தேவைப்படுறவங்க நல்லெண்ணெயோ இல்லை நெய்யை ஊற்றி சாப்பிட்டா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கு தான் சொல்கிறேன். சூப்பராக இருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள்.